ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் தான் உங்கள் தக்ஷா Family.
நாங்கள் தான் உங்க DHAKSHA FAMILY.
அனைவருக்கும் இனிய ஆங்கில
இனிய
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்னைக்கு போல என்னைக்கும் ஹாப்பியாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு வந்து தம்பிக்கு பேர் சூட்டும் விழா, நேம் ரிவீல் பண்ண போகிறோம். இன்னைக்கு தான் நேம் வைக்க போகிறோம்.
நேம் வைக்க போறோம், ஃபேஸை காட்ட போறோம், எல்லாமே
எல்
பேசி காட்ட போறோம்.
இன்னைக்கு தான்.
ஆமா,
ஆமாம், ஃபேஸ் ரிவீலும் இன்னைக்கு தான், நேம் ரிவீலும் இன்னைக்கு தான்.
ஆமா
அதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
நாங்கள் நாலு பேரும் ஒரே white colour.
White and white and white
ஓ, நாங்கள் நாலு பேர் இல்லை, எங்கள் ஃபேமிலி, எங்கள்
பாத்தீங்களா?
ஃபேமிலியே
அத்தை எங்கள் அத்தை வேற கலர் கட்டுறதா பிளானு.
பார்த்தீங்களா? வீடியோக்காக அத்தை அத்தைன்னு சொல்கிற மற்ற டைம்ல அத்தையை கழட்டி விட்டுறா. பார்த்தீங்களா? எப்படி ஒரு மருமகளுக்கு எங்கள் அம்மா கொடுத்து வச்சிருக்கணும்
ஆ சரிங்க.
எப்படி எப்படி சொல்றாங்க.
பார்த்தீங்களா? என் ட்ரெஸ் என்னோட மாடல் ட்ரெஸ் மேட்சிங் மேட்சிங்காக இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமா
நானும் இன்னைக்கு ஒயிட்டு. அங்கே போயிட்டு என்னோட ட்ரெஸ்ஸும் என்னோட மகனோட ட்ரெஸ்ஸையும் காமிக்கிறோம். அவங்க ரெண்டு பேரும் கட்சியாக இருந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் கட்சி ஆயிப்போம்ல.
ஆமாம்.
வாங்க வீடியோக்கு போகலாம், சி கோவிலுக்கு போகலாம், வீடியோக்கு போகலான்ட்டு வளரு
பாத்தீங்களா? ஒல உளறிக்கிட்டே இருக்கு பிள்ளை. சரி, நான் வந்து சாவி எடுத்துக்கட்டுமாடா?
ஆ
எடுத்துக்கோங்க, வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போதான் எங்கள் கோயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தக்ஷாவுக்கு பேர் வச்ச பேவும். நாங்கள் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். எம்மே, என்னோட ட்ரெஸ் எல்லாம் முள்ளெல்லாம் குத்துது. ஏன்னா காட்டு வழி பாதை மாதிரி இருக்கும், இயற்கை சூழ்ந்த பாதை. கோவில் கோயில் அங்கதான் இருக்கு. இந்த கோயிலில் தான் தக்ஷாவுக்கு பேர் வச்சோமா, அதனால தம்பிக்கும் இதே கோயிலில் பேர் வச்சிடலாம் அப்படின்ட்டு. நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு மொட்டை எடுக்கிறது இதே கோயில் தான், அதை நாளைக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து பேர் சூட்டு விழா, நேம் ரிவீல் விழா. சி, ஏன் இப்படி உளறிக்கிட்டே வர்றேன்? face reveal நடந்துக்கிட்டே பேசுறது உளருது. ஓகே வாங்க, அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குது. இன்னைக்கு வந்து ஒரு இது இல்லை, சும்மா முப்பது முடிஞ்ச மாதிரி கோயிலுக்கு போவாங்கல்ல, அதுக்காக தான் கோவிலுக்கு தம்பிக்கு அப்படியே பேர் வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஓகே வாங்க, அங்கே போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்தாச்சு. செப்பலை கழட்டி போட்டு நடக்கிறது பெரிய டாஸ்க். எனக்கு முள்ளு கிள்ளு இருந்துச்சுன்னா அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே நடந்து. இதான் எங்க கோவில். இது வந்து என்னோட அவுட்ஃபிட். இது வந்து நீங்க எதுக்குனே பார்த்துருப்பீங்க, எங்க அண்ணி ஒரு திருவிழா அன்னைக்கு போட்டிருப்பேன். அதே மாதிரி சரி இன்னைக்கு ஒயிட் வந்து எல்லாருக்கும் அப்படின்றதுனால இந்த ட்ரெஸ்ஸே போட்டாச்சு. தக்ஷாவுக்கு வந்து பிறந்த நாள் அப்ப எடுத்தது. என் வீட்டுக்காருக்கும் அந்த வைகை டேம் போனப்ப போட்டிருந்தியா? ஆமா, வைகை டேம் போனப்ப போட்டு.
ஆமா, நானுமே அன்னைக்கு போட்டிருந்ததுதான்.
ஆமா, எங்க அத்தையும் அப்புறம் தம்பிக்கு மட்டும் புதுசா ஒண்ணு எடுத்தோம், எங்க அத்தை எடுத்து கொடுத்தாங்க. அது ஒயிட்லயே எடுத்து எல்லாரும் மேட்ச் பண்ணியா.
ஆமா, தக்ஷா தூக்கத்துல இருக்கிறதுனால அழுதுகிட்டே இருக்கு.
ஆ, அது எப்ப பார்த்தாலும் என்ன தெரியல, இப்ப அப்பா அப்பா அப்பாட்ட அப்பாட்டன்னு பிள்ளை சொல்லிட்டே இருப்பாங்க. நாளைக்கு வந்துதான் தக்ஷாவுக்கு.
தக்ஷாவோட ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ஆமா
இது பர்த்டேக்கு எடுத்து பிறந்தநாளுக்கு எடுத்த ட்ரெஸ்.
தக்ஷாவுக்கு வந்து இன்னைக்குதான்
ஆனால் அது போடவே இல்லை. அன்னைக்கு காய்ச்சல்னால ஒரு நிமிஷம் போட்டுச்சு,
ஆமா, போடவே இல்லை.
காய்ச்சல். ஆமா காய்ச்சலா?
ஒரு பத்து நிமிஷம் போட்டு கழட்டிடுச்சு.
ஏய் எனக்கு தான் காய்ச்சல்.
அன்னைக்கு பாப்பாவுக்கு வயிற்றால போயிட்டு இருந்துச்சு, லூஸ் பூசனாகவும் அப்படியே அன்னைக்கே பாப்பா பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஒரு இதா இருந்துச்சு.
ஆமா ட்ரெஸ்ஸே போடவில்லை.
நாங்க வந்துட்டு பேர் நேம் வைக்கிறதுக்கு யார்ட்டையுமே சொல்லலை, ஏன்னா நம்மளே பேர் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நாங்களே வந்துட்டோம்.
ஆமா யார்ட்டுமே சொல்ல, எங்க மாமனார் கூட கணக்கச்சிதமாக வியாபாரத்துக்கு போயிட்டாரு.
ஆமா, அவர் வியாபாரத்துக்கு போகணும்ல, நம்ம வீட்டு பொழப்பையும் பார்க்கணும்ல, அதுவாச்சு அவர் வியாபாரத்துக்கு போயிட்டு. ஏன்னா நாளைக்கு லீவ் போடணுமா, அவருக்கும் மொட்டை எடுக்கிறோம்.
அவர் அவரும் மொட்டை எடுத்துட்டு பாப்பாவுக்கு பூ முடி கொடுக்குறாங்க.
அப்புறம் நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு பூ முடி எடுக்கிறேன்.
அதனால வந்து சரி இன்னைக்கு போகட்டும்.
ஆஹ் ஏப்பா ஏண்டாம்மா பாப்பாட்ட சாவியை கொடுறா, வீட்டு சாவி வச்சுக்க வேணாமா?
என்னப்பா சாமி கும்பிடு.
சரி ரைட்டு.
அவங்க தூக்கத்துல இருக்கிறதுனால அழுதுகிட்டே இருக்காங்க.
சரி, இப்போ வந்துட்டு நம்ம தம்பிக்கு பேச காமிச்சிடலாமா?
தம்பியோட ஃபேஸ காமிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ காமிச்சிடலாம், அதுக்கப்புறம் நேம் என்னன்னு சொல்லிடலாம்.
காமிச்சிடலாமா? காமிச்சிடலாமா?
காமிச்சிடலாம்.
என்ன மாதிரி இருக்கானா அவரை மாதிரி இருக்கானா அப்படி சொல்லுங்க.
இந்த ட்ரெஸ் வந்து நான் சூஸ் பண்ணதான். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் கமெண்ட் இல்ல.
ஏய் கொடி கொலுசு எடுத்துட்டு வர மாட்டீங்க பாத்தீங்களா?
அச்சோ,
என்ன ஒரு சரி நாங்க வீட்டுல போய் போட்டுக்கிறோம்.
சரி, அதை எடுத்துட்டு வரல, வீட்டுல போய் போட்டுக்கலாம். இல்லைன்னா நாளைக்கு மட்டும் எடுக்கிறோம்ல பாப்பாக்கு, அப்ப போட்டுக்கலாம்.
பேர் வைக்கிற அன்னைக்கு தான்.
சரி, நம்ம வீட்டுல போய் போட்டு காட்டலாம். நான் வந்துட்டு மறந்துட்டு வந்து சாரி, ஏன்னா பாப்பா தூங்கிட்டு இருந்துச்சா, எனக்கு பாப்பா தூங்கிடுச்சே அப்படின்னு சொல்லி, ஏன்னா வளைகா பாப்பையும் தூங்கிட்டு இருந்துச்சா, அது வாசி தான் கொஞ்சம் எனக்கு மாறி இருந்துச்சு. கொடி கொலுசை வச்சுட்டு வந்துட்டான். சரி, நம்ம வீட்டுல போயிட்டு கொடி கொலுசை காட்டிக்கலாம்.
சரி வீட்டுல போய் போட்டுக்கலாம். தம்பி வந்து யார மாதிரி இருக்கான்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லணும்.
கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா இப்ப எங்க இவர் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஃபேஸ்ல வந்துட்டு இருக்காரு, நல்லா தூக்கத்துல வேற இருக்காரு.
அவருக்கு வெளியில வந்தா தூக்கம் வந்துருது.
உம்
என்னன்னு தெரியல, ஒரு மகிமையான ஃபேஸ்.
நிறைய பேர் சொன்னீங்க தம்பியோட ஃபேஸ இப்பயே பாக்கணும் போல இருக்கு, போடுங்க அப்படின்னீங்க.
வா.
சரி, அப்புறம் நேத்து வந்துட்டு நைட்டு எனக்கு வந்து ஒரு மாதிரி வயிறு எல்லாம் நெஞ்சில ஒரு முதுகு பக்கம் வலிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு பாப்பா ஃபோன் பண்ணாங்க, ஹாப்பி நியூ இயர். என்ன பேர் பாப்பா, திருப்பூர்ல இருந்து நினைக்கிறேன், அன்னபூர்ண என்ன ஒரு பேர் சொல்லுச்சு, அதை கூட கேட்க முடியல, நான் தூங்கிட்டு இருக்கேப்பான்னு சொன்னேன்.
ஆமா திருப்பூர்ல இருந்து
சரி நீங்க ஆமா வெள்ளனாவே தூங்கிட்டா, அது வாசி அந்த பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர்,
நாங்களுமே நேத்து வெள்ளனா தூங்கிட்டோம். அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த புத்தாண்டுல எல்லாரும் ஹாப்பியா இருக்கும் நாங்களும் வேண்டிக்கிறோம். நாங்களும் இது போல எப்பயும் ஹாப்பியா இருக்குன்னு சொல்லி நீங்களும் வேண்டிக்கோங்க. ஆஹ் என்ன பேர் வைக்கலாம் அப்படின்ட்டு.
பேர் வைக்கலாம்.
ம்
பேர் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த பேரா தான் இருக்கும் அந்த பேரா.
ஏ
நாங்க முதல்ல வந்து இந்தந்த லெட்டர்ல பேர் வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அப்ப சொல்லியிருந்தாங்க நிறைய இந்தந்த பேர் வைங்க இதெல்லாம் நல்லா இருக்கும். சில பேர் தக்ஷன்னே வைங்க, தக்ஷா தக்ஷன் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னீங்க. நாங்க வந்து அப்பயே டிசைட் பண்ணோம் தக்ஷன் வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா தக்ஷா இருக்கு தக்ஷன் அப்படின்னா ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி ஆயிரும்ல அப்படின்ட்டு சரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா வைப்போம் அப்படின்ட்டு தாளே தான் தேடிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கூப்பிடுற மாதிரி.
ஆனா லாஸ்டா வந்து ரூக்கு போயிருச்சு. ரூக்கு ரே ரோல எல்லாம் பார்த்தோம். ஆனா பேர் வந்து கொஞ்சம் பழைய பழைய பேர் மாதிரி இருந்துச்சு. பழைய பேரா இருந்தாலுமே கொஞ்சம் நல்லா இருக்க பேர் மாதிரி வேணும் அப்படின்ட்டு.
நான் ரோஹித் வச்சேன், ரோஹித்
ஆமா என் வீட்டுக்காரர் வந்துட்டு ரோஹித்னு வைக்கலாம் அப்படின்னாரு. எனக்கு ரோஹித் வேண்டாமே வேண்டாம்.
நான் வந்து ரித்தி ரித்விக் வைக்கலாம், ரித்விக் ரித்விக் தானப்பா, தன்விக் அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு.
ஆ ஆஹா தன்விக், ஆ ஆ தன்விக் வைக்கலாம். நாங்க எனக்கு வந்து இவங்க ரெண்டு பேருக்கு மேலேயும் இஷ்டம் இல்லை.
எங்க ரெண்டு பேர்த்து பேரும் இஷ்டம் இல்லையா? ரெண்டு பேர் மேல இஷ்டம் இல்லையா?
ரெண்டு ரெண்டு பேர் சொன்ன பேர்ல இஷ்டம் இல்லை.
ஓகே.
தக்ஷாவுக்கு வந்து அவங்க அப்பா தான் வச்சாரு, செலக்ட் பண்ணாரு தக்ஷா அப்படின்னு வைக்கணும் அப்படின்ட்டு. நான் வந்து தக்ஷிதா அப்படின்னு வைக்கலான் இருந்தேன். அவர் வந்து தக்ஷா தான் அப்படின்ட்டாரு. அதனால இந்த ஆ பப்பிதா இந்த மாதிரி நிறைய டயானா இதெல்லாம் சொன்னாரு.
அப்புறம் பபிதா, டயானா
ஆனா தக்ஷான்றது நல்லா இருந்ததுனால எங்க ஃபேமிலியில எல்லாத்துக்குமே ஓகே அப்படின்னு வச்சுட்டோம். நான் இப்போ உட்காந்துக்கிறேன், எனக்கு கால் வலிக்குது.
உட்காந்துக்க.
ஆஹ் தக்ஷாவுக்கு வந்து அப்படி அவர் செலக்ட் பண்ணாரு. இப்போ வந்து தம்பிக்கு என்ன பேர் வைக்கலாம் ஆரம்பிச்சதுமே அவர் சொன்னாரு, நீ செலக்ட் பண்ணிக்க அப்படின்னாரு. இருந்தாலும் தேடுங்க, யார் சொல்றது நல்லா இருக்கோ பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம். ஆனா எந்த பேரும் வந்து உறுதி ஆகலையா. அதனால உங்கள்கிட்டே சொன்னேன். அது கொஞ்சம் இது பண்ணிட்டு சொன்னோம். ரூல் ஆரம்பிக்கும் நாலு லெட்டர் அதுலயே நிறைய பேர் வந்துச்சு. ஒரு நம்ம இந்த பேர் வச்சிருக்கலாமா அந்த பேர் வச்சிருக்கலாம். ஆனா நாங்க செலக்ட் பண்ண பேர் ஒரு நாலு பேர் சொல்லியிருந்தாங்க.
ம்
நாலு பேர், அவங்க பேர்லாம் வேற மறந்து போயிட்டு இன்னார் முடியாம இருந்துச்சு எனக்கு.
ம்
அதுல வந்து ஒரே ஒருத்தவங்க கார்த்திகேயன் அப்படின்னு ஐடியில இருந்து சொன்னது ஞாபகம் இருக்கு.
ம்
கரெக்டா இந்த ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ம்
என்ன வீடியோ, ட்ரெஸ் எடுக்க போற வீடியோல போட்டிருந்தோம், அது ஞாபகம் இருக்கு.
ஆமா, அதுல போட்டுதான்.
அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்கெல்லாம் கரெக்டா கெஸ் பண்ணியிருந்தீங்க.
ம்
பாண்டிய ருத்விக் தான் வைக்க போறோம்.
போறீங்க.
ஏன்னா ரூல் ஆரம்பிச்சு நாலு லெட்ரு ரூவோட சேர்த்து நாலு லெட்டருன்னு சொல்லியிருந்தேன். எல்லாரும் ருத்ரன் அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ஆமா,
ஆனா எங்களுக்கு கமெண்ட் வந்துருந்தது எல்லாமே ருத் ருத்ரன் வேண்டாம், அது வந்து ரொம்ப கோவமா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால அதுவே கொஞ்சம் பயமாயிடுச்சு.
ருத் ஆண்டா ருத் ஆ இருக்கும் அப்படின்னாங்க.
நம்மளே எங்க வீட்டுல நிறைய டெரர் பீஸுகள்லாம்.
ஏற்கனவே பாத்தீங்கன்னா இவன் கொஞ்சம் டெரர் பீஸா தான் இருக்காரு.
ஆமா, சிரிக்கவே மாட்டாரு ஆள், சிரிக்கவே மாட்டாரு, ஒரே உம்முன்னு தான் ஃபேஸு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி ருத்விக்னு வைக்கலாம், ரூனா கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
அப்புறம் ருத்வின்னு சொன்னேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் ருத்வி.
ஆ ருத்வினா பொண்ணு பேருன்னு சொன்னா என் வீட்டுக்காரர் இல்லவே இல்லை ருத்வி அப்படின்னு வை அப்படின்னாரு. இல்ல இல்ல இக்கு போட்டாதான் பையன் பேரு ருத்விக் அப்படின்னாங்க. எங்க எங்க அத்தை சொன்னதுலயும் பாதி எடுத்து இங்கிட்டு போட்டு முதல் லெட்டரை மட்டும் தூக்கிட்டு மாத்திட்டோம்.
ம்.
அப்படி மாத்தியாச்சு. எல்லாத்துக்கும் வந்து இந்த பேர் சொன்னதுமே ஓகே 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 அப்படின்னாங்க. சரி இந்த பேரே ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் பாண்டிய ருத்விக். எங்க வீட்டாளு யாருக்குமே தெரியாது இன்னும் இந்த பேர் வந்து இந்த பேர் தான் வைக்க போறோம்னு யாருக்குமே தெரியாது.
நம்ம வந்து
இந்த வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்குவாங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்ன பேர் செலக்ட் பண்ணிருக்கீங்க, என்ன பேரு.
இருந்தாங்க. ஆமா,
நாங்க வந்து பேர் வைக்கிற அன்னைக்கு தான் சொல்லுவோம் அப்படின்ட்டு சொல்லியாச்சு.
சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா. இப்ப வந்து தம்பிக்கு வந்து நம்ம காதுக்குள்ள வந்து நான் வந்து பேரை சொல்ல போறேன்.
ஆ ஆமா சொல்லி
பாண்டிய ருத்விக், பாண்டிய ருத்விக், பாண்டிய ருத்விக். ஆ
சொல்லிட்டாங்க. நீ சொல்லுப்பா தம்பிக்கு.
வா தம்பிக்கு சொல்லுவா.
அது ஏற்கனவே தூக்கத்துல இருக்கு, என்னையாட்டா எழுப்பி கொடுத்து கேட்டு.
இல்ல தம்பி முதல்ல வந்து தம்பின்னு தெரியாது, அவ்வளவு பாசமெல்லாம் இல்ல, ஏன்னா சின்ன பிள்ளை தானே. இப்போ வந்து அவ அழுதா இவங்களுக்கும் அவங்க
நேத்து பாத்தீங்கன்னா இவன் அழுகுவோம், அது தேம்பி தேம்பி அழுகுது.
அழுகுது.
ம்
அப்புறம் சோறு ஊட்டுறது என்ன, சாக்லேட் நேத்து ஊட்டி விடுறேன்னு வருது. கொஞ்சம் பயமா இருக்கு. இருந்தாலும் அந்த பாசத்தை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
இன்னும் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுதோ அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் பயமா இருக்கு. ரெண்டும் அடிச்சு மல்லு கட்டு போதா என்னன்னு தெரியல.
அது இயற்கை தானே. ம் ஆமா, நாங்க வந்து எங்க தன்சிகாவுக்கு இங்கதான் பேர் வச்சோம், மகவுள்ள பேத்திக்கு.
எல்லார் வீட்லயும் அதான் இருக்கும். அதை நினைச்சு கொஞ்சம் பயம்.
அப்புறம் மய மகவுள்ள பேரனுக்கு இங்கதான் வச்சோம். அப்புறம் நம்ம தக்ஷா பாப்பாவுக்கு இங்கதான் வச்சோம்.
பாண்டிய தக்ஷா
ஆஹ் பாண்டிய ருத்விக்கு இங்கதான் வச்சுட்டோம்.
பாண்டிய ருத்விக் ஆயிட்டு
ஏன்னா நமக்கு வந்து இது வந்து கோயில் வந்து மினியப்ப கோயில், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல. அன்னைக்கே நம்ம வந்திருப்போம், ஆஹ் காட்டியிருப்போம்.
வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு.
ஆஹ் நான் அடிக்கடி வர இடமும் இதுதான். ஆஹ் தக்ஷாவுக்கு முன்னாடி பிரியாவுக்கு அபாசன் ஆகி அதுக்கப்புறம் இங்க வந்து ஆஹ் வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்ததும் இதான். அதுவாசி நாங்க பாண்டி கோயில்ல மொதல் ஃபர்ஸ்ட் மொட்டை எடுத்தோம், ரெண்டாவது மொட்டை இங்க வந்து எடுக்க போறோம்.
காத்து ஓவரா இருக்கு.
அங்க எப்படி மா பாப்பாவுக்கு பனியெல்லாம் வாங்கி வச்சு எடுப்போம், அதே மாதிரிதான் இங்கேயும்.
அதே மாதிரி நீங்க அந்த வீடியோ நான் என்னால போட முடியல, ஏன்னா எடுக்கிறதுக்கு ஆள் இல்ல.
ஆஹ்
நாங்க ஒரு ஆளா வந்து பாப்பாவை பார்த்து அங்க கூட்டம் வேற அதிகம் அன்னைக்கு, ஏன் சரியான கூட்டம்.
ஆமா, அப்பா போட முடியல. ஆமா.
அதனால ரெண்டு இங்க நடக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன் கண்டிப்பா.
ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்ல.
ஆமா, திருநீர் எடுத்து திருநீர் கூட இங்க கோயில்ல வைக்க மாட்டோம். நாங்க முதல் வாரம் வாரம் வருவேன். நாங்க வீட்டுல இருந்து திருநீர்லாம் கொண்டு வந்து இங்க வச்சுட்டு போவோம். கண்டிப்பா கொஞ்சம் அவ்வளவா இல்ல, அங்க இருக்கு. சாமியை கும்பிட்டு திருநீர் எடுத்து
ஆஹ் என்னோட தோடெல்லாம் எப்படி இருக்குன்னு
ஆஹ் அததான் சொல்ல வந்தேன். பாத்தீங்களா இந்த தோடு.
பாத்தீங்களா, மோதிரம் போட்டிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் படிக்க போயிருந்துச்சு, வந்துச்சு போட்டுக்கிட்டு. அது மாதிரி தக்ஷாவோட பிரேஸ்லெட் இருக்கு, ஆனா உங்களுக்கு கொஞ்சம் லூஸா இருக்கிறதுனால பயம், போட்டா எங்கு காணா போட்டுருவாளோன்ட்டு, அதனால போடுறதில்ல.
ம்
இனி அடுத்து போறப்ப அதை வெட்டி மாட்ட முடியுமா அப்படின்னு இவ கை சைஸுக்கு அப்பெல்லாம்.
இந்த தோடு டிஷர்ட் வந்து நான் தான் சொன்னேன். எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. ஏப்பா?
ஆமா,
ஆமா, சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு நம்ம தம்பிக்கு கொடி
நாங்க தக்ஷாவுக்கு வந்து ஆமா ஆமா கொடி கொலுசு ஆஹ் அதை பண்ணோம்.
ஆ
அப்புறம் தக்ஷாவுக்கு வந்து தக்ஷாவுக்கு ஏதோ சொல்ல வந்தேன் மறந்து போயிட்டேன். என்னங்க ஆஹ் தக்ஷாவுக்கு வந்து பேர் வைக்கிறப்ப வந்து காஸ்டியூம் கலர் வந்து கிரீன்.
ம்
நான் கிரீனு, வீட்டுக்காரு தக்ஷா, எங்க அத்தை, எங்க மாமனார் தான் ஒயிட் கலருக்கு போயிட்டாரு.
ம் ஆமா ஆமா, இன்னைக்கு வந்துட்டு அவர் வந்து வியாபாரத்துக்கு போயிட்டாரு, அதாச்சும் வர முடியல.
அடு அதனால வரல. இந்த தடவை ஒயிட்.
ம் சரி. ம்
அவங்க இவங்க வந்து பசுமையா ஆரம்பிச்சாங்க, இவங்க தூய்மையா ஆரம்பிக்கிறாங்க.
பாருங்க எப்படி ஷிஷின்ற திருநீர் எடுத்துட்டு தம்பி திருநீர் எடுத்துட்டு வாப்பா, தம்பி திருநீர் வைக்கலாம்.
வெளியில வந்து
ம். ம்.
தம்பிக்கு திருநீர், எங்க அத்தைக்கு திருநீர்
உங்களுக்கு
நாங்க வச்சுக்கிறோம்.
வச்சுக்கிறீங்களா?
தக்ஷாவுக்கு இங்க வா, தக்ஷாவுக்கு
என்னப்பா சொன்னீங்கன்னா கரெக்டா வைப்பீங்க.
அவ்வளோதே. அது மாதிரி எந்திரிச்சுக்க, வா நம்ம போலாம்.
இல்லை, இதை தம்பி தட்டை எடுத்து வச்சிரு.
பேர் வச்சு முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்குமா இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும்.
இங்கே ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா காற்று ஓவராக இருக்கிறது.
இப்ப காத்து கொண்டு நின்று விட்டது.
ஆமாம்,
இருந்தாலும் தம்பி வேற அழுக ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தம்பிக்கு எடுத்த கொடி கொலுசை போட மறந்தாச்சு, மண்டையில இருக்க கொண்டையே மறந்துட்டோம்டா.
வீட்டுக்கு கிளம்புறோம்,
சரி அங்க போய் போட்டுக்கலாம் வாங்க.
வாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக
வீடியோ தெரியாது வீட்டில் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லிட்டு.
ஆமால ஆ சரி சரி, நாங்கள் அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துட்டு வந்ததுக்கு
ஆமால
ஆனால் எல்லாமே ரொம்ப மொக்கையாக தான் இருந்துச்சு.
ஆமா ஏங்க
என் முன்னாடி மொக்கையாக தான் ஃபோட்டோ எடுத்தா, போ மொக்கையாக தான் வீடியோ வீடியோஸில் எடுத்தா ரொம்ப கேவலமாக எடுத்தா.
ஆமா முக்கியம் எடுப்போம் பெண்ண.
நான் மோசமாக எடுக்கிறேன், மொக்கையாக எடுக்கிறேன். அப்போ என்கிட்ட சொல்லக்கூடாது ஃபோட்டோ எடு வீடியோ வேணா, அதுக்கு
வேற ஆள் இல்லை, என்ன பண்ணுறது?
ஆமா இப்போ பார்த்தீங்கன்னா
தகுந்த ஆள் வச்சு எடு. இந்த அன்னைக்கு பார்த்துருப்பீங்கல்ல கொடி கொலுசு கலர் காட்சி கலருன்று என்ன இப்படி உளறிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா டிசைன் கொடி கொலுசு டிசைன் அன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க.
ஐயோ ஐயோ, அந்த டிசைனை தான் இப்போ போச்சு.
ஆமா
அந்த கொலுசு ஐயோ நான் எப்படி உளறேன் இன்னைக்கு. ஐயோ ஐயோ, அப்போ வருஷம் முழுக்க இப்படி உளறிக்கிட்டே இருக்க போறேன்.
ஆமாம், அறமோத.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஐயோ இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால அப்படி இருக்கு.
உளருது.
அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா அப்படின்றாரு.
அவர் வந்து
நீங்க மறக்காம சொல்லணும், இந்த பேர் வந்து செலக்ட் பண்ணது நானு. இந்த பேர் நல்லா இருக்கா இல்லையான்னு சொன்னோம்.
ஆமா
அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்கன்னா, தம்பி வந்து யார மாதிரி இருக்கா, என்னைய மாதிரியா அவரை மாதிரியா, இல்லை எங்க மாமியார் மாதிரியா, இல்லை என் மாமனார் மாதிரியா, இல்லை தக்ஷா மாதிரியா?
ம்.
தக்ஷா வந்து யார் மாதிரியா இருந்தா
ஏன்னா நீங்க பிரியாவோட அம்மா அப்பாவை பார்த்துக்க மாட்டீங்க, அது வாசி உங்களுக்கு சொல்றதுக்கு வராது, வாய்ப்பு இல்லை.
தெரிய வாய்ப்பு இல்லை. எங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா எங்க அப்பா மாதிரி இல்லை, எங்க அம்மா மாதிரி இல்லை.
தக்ஷாவெல்லாம் அவங்க
தக்ஷா வந்து எங்க அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க பாக்குறவங்க கொஞ்சம் பேர், தெரியல.
அப்புறம் அவங்க ஏன்னா ஜா எங்க தம்பி கௌதம் மாதிரின்னு சொல்லுவாங்க.
ம்
அவங்க யார் மாதிரி வேணாலும் இன்னும் கொஞ்சம் நாளாலும்.
கொஞ்சம் வளர்ந்து அந்த எப்படின்னா மூஞ்சியெல்லாம் கொஞ்சம் பெருசானா தானே தெரியும், அப்ப தெரியும்.
ம்
கொடி வந்து போடுறதுக்கு அருணாக்கா ஒரு வேணும்.
ஆமாம்.
ஏன்னா இடுப்புல சுத்திட்டு அப்புறம்
இன்னைக்கு தான் இப்போ போவேன் வத்தல் குண்டுக்கு. பார்த்தீங்களா இங்கே இருக்க தம்பி கொடி கொலுசு போட்டாச்சு.
கொலுசு காலுக்கு மேல போகுது.
அப்புறம் இப்போ அப்படிதான் இருக்கு, முப்பது நாள் தான் ஆகுது.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
தம்பியை பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டீங்க. தம்பி ஃபேஸையும் காமிச்சாச்சு.
ஆமாம், காமிச்சாச்சு.
நேம் என்னன்னு சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா. நீங்க நேமே சொல்லியாச்சு.
நீங்கள் நேமையும் சொல்லியாச்சு.
இதுக்கு தம்பி வந்து இன்னைக்கு போல் என்னைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நீங்க தான் வந்து அவளுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும் தம்பிய.
ஆமாம், தம்பியும் பாப்பாவையும் தான்.
ஓகே. ஆமா, பாப்பா பாப்பாவை ரொம்ப முக்கியமா பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு பத்து நாளைக்கு ஒரு டைம் உடம்பு சரியில்லாம போகுது.
அங்கே பாருங்க, கொடியை தூக்கி விளையாண்டுக்கு இருக்கா நம்ம பாப்பா.
அவளுக்கு கொடியே போடல, இவருக்கு தான் சரி வழுகு கொடி கொடி எடுத்தோம்.
ஆமாம், ம், அதான் சொன்னோம்ல ஒரு வீடியோவில்,
அதான் கதை, பெரிய கதை சொன்னோம்ல. எங்க அத்தை வந்து எல்லாருக்கும் டிப்ஸ் சொல்லுவாங்க, ஆனா அந்த டிப்ஸை ஃபாலோவே பண்ண மாட்டாங்க எங்க அத்தை.
தண்ணியில் போடுறதுக்கு. தண்ணியில் போட்டுவிட்டா நம்ம வந்து அப்படியே போட்டு கம்பல்சரி அது டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
போடல, மறந்துட்டேன்.
இப்போ வந்து போட முடியாது. சும்மா இப்போ வந்து நம்ம வந்து இன்றைக்கி பேர் வச்சதுக்காக கலந்துட்டு வரேன்.
ஏன்னா கால் வலியா கழண்டுட்டு வந்து
இன்னும் ஒரு பத்து ஒரு மாதம் போச்சுன்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். Okay friends.
இது வந்து நேம் ரிவீல், face reveal எல்லாமே பண்ணியாச்சு ஒரே வீடியோல. நம்ம ஒவ்வொரு வீடியோவா போக வேணாம் அப்படின்ட்டு தான்.
ஆமாம்
ஓகே, எங்க காஸ்டியூம்லாம் எப்படி இருக்கு? இன்னைக்கு உங்களோட புத்தாண்டு எப்படி போச்சு? எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்களுக்கும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. தம்பி எப்படி இருக்காரு எல்லாமே சொல்லுங்க, கமெண்ட்ல போட்டு விட்டு போங்க. இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக்கலாம். அதுக்கப்புறம் அத்தை வந்து பர்ச்சேசிங் போறாங்க, அதை வந்து அடுத்த வீடியோல பாப்பீங்க.
ஆமாம்,
அடுத்த வீடியோல வந்து மொட்டை எடுக்கிறது, பர்ச்சேசிங்னா அவ்வளோ இல்லை,
பஸ்ஸிங் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து கோயிலுக்கு மணி வாங்க போகிறது, அப்புறம் வாழைப்பழம், தேங்காய், சந்தனம், குங்குமம், பத்தி சூடம், அவ்வளோதே.
மணி வாங்க போறது அதெல்லாம் வாங்க போறாங்க. தக்ஷாவுக்கு வந்து எடைக்கு நிகரா, அவ பிறந்த எடைக்கு நிகரா வந்து மணி வாங்கி கட்டுறதா வந்து வேண்டியிருந்தோம். ஒரு கோவில்ல முடிஞ்சு இன்னொரு கோவில்ல இருக்கு. அத்தை சொன்னாங்கல்ல, அங்க வேண்டிட்டு வந்துதான் பாப்பா பிறந்தா அப்படின்ட்டு. அதனால வந்து இந்த இது தக்ஷா ரெண்டு ஆறுநூறு இருந்தால அத்தை ரெண்டு ஆறுநூறு வந்து அந்த கிலோக்கு கொஞ்சம் மேல, ஏன்னா அக்யூரேட்டா கிடைக்க வாய்ப்பு இல்லைல்ல.
ம்,
தம்பி வந்து த்ரீ கேஜி இருந்தாரு.
தம்பி தம்பி மூஞ்சி மூஞ்சி சுளிக்கிறாரு. நான் தூங்குனா எங்களுக்கு பிடிக்காதா அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம்,
யூடியூபர் வீட்டுல தூங்க கூடாதுடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம போகிற வீடியோவை முழுசா பாருங்க.
பாய்.